என்னது என்னது?
ஐயா, இது மேலே ஏறுங்க. இது மேலே ஏறலாம், ஏறுங்க.
நான் மாத்தி போடுறேனா, மாத்தி போடுறேனா, மாத்தி போடுறேனா பேச.
நீ என்ன எத்தனை மணி சீக்கிரம் முடியுமா? லேட்டாக முடியும்?
இன்னைக்கு பொதுக்கூட்டம் இருக்குது.
பொதுக்கூட்டமா? மீட்டிங், அவங்க வாய்க்குடி மீட்டிங் நடக்குது.
அதான் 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 சொல்கிறேன்.
அதை நம்ம அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல, சும்மா அவங்களுக்குள்ள பேசி.
இல்லை இல்லை,
அது 9:30 மணிக்கா?
9 மணி.
ஆ, 9 மணி தான் அது. 9:30 ஆகிட்டு நம்ம போகிறதுக்கு. இருப்பானா?
ஏய் கத்தாதீங்க, லைவ் போயினுக்குங்க.
ரைட்டுங்க, ரைட்.
கம்பிலையா?
ஓ,
அது வேறு வழி இல்லைடா.
வேலிங்கராயன்பேட்டை கிராம பஞ்சாயத்தின் சார்பில் 4 முக்கியமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
காட்டு
ஒன்று சமுதாய கூடம், இரண்டாவது பழுது பார்த்தல் கூடம், வலை பழுது பார்த்தல் கூடம், மூன்றாவது தார் சாலைகள் அனைத்தையும் சிமெண்ட் சாலைகளாக மாற்றுவது,
தலைவர் முகத்தை காமி. இது ப்ரீஃப் பண்ணு,
ஜூம் பண்ணு.
ஜூம் பண்ணாத.
நான்காவது வேலிங்கராயன்பேட்டையிலிருந்து வி பஞ்சகுப்பம் இடையே உள்ள நெடுஞ்சாலையை சீர் செய்து தருதல். இந்த 4 கோரிக்கைகளில் சமுதாய கூடம் அமைப்பது என்னுடைய நிதியிலே செய்துவிட முடியும்,
தெரில, ஒன்றும் தெரில.
வலைப்பின்னல் கூடத்தையும் கட்டிவிட முடியும். மற்ற இரண்டையும் மத்திய மாநில அரசின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்கனவே என்னை சென்னையிலே சந்தித்ததை இப்போது கிளைக்கழக செயலாளரும் கிராம பஞ்சாயத்து தலைவரும் நினைவுபடுத்தினார்கள்.
வேலிங்கராயன்பேட்டை.
உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா வந்ததில் 2 ஆண்டு காலம் 10 கோடி ரூபாயை மோடி அரசு பிடித்துக் கொண்டது. எஞ்சிய தொகுதியை 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு கொடுக்க வேண்டிய நிலை, 5 லட்சம் 10 லட்சம் என்று. சமுதாய கூடம் கட்டுவதாக இருந்தால் இப்போதெல்லாம் முன்பு 15 லட்சத்திலே கட்ட முடியும், இப்போது அவ்வாறு கட்ட முடியாது. அதனால் இந்த கடைசி ஆண்டின் நிதியிலே ஒதுக்க முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது. உங்களுடைய நல்வாழ்த்துக்களோடு நான் மீண்டும் வெற்றி பெறுவேனே ஆனால் இந்த 2 கோரிக்கைகளை, சமுதாய கூடம் அமைத்தல், வலைப்பின்னல் கூடம் அமைத்தல், இந்த 2 கோரிக்கைகளையும் நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டாயம் செய்வேன் என்கிற உறுதியை உங்களுக்கு தந்து இந்த வரவேற்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாக்காளர் பொதுமக்களே, நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த, ராகுல் காந்தி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த, நம்முடைய மீனவரணி செயலாளர் சேரன் அவர்களின் குடும்பத்தின் சார்பிலே வாழ்த்து தெரிவித்த தோழருக்கு நன்றி.
கட்ட சொன்ன ஒரு 10 தட்டு, 5 தனி கதவு, 5 சாதா கதவு, 5 எல்லாரும் செட்டு ஆள் போகணும்.
நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களையும் ராகுல் காந்தி அவர்களின் கரங்களையும் வலுப்படுத்த வேண்டியது இன்றைக்கு வரலாற்றின் கட்டாயமாக இருக்கிறது. பாஜக அரசை தொடர அனுமதிக்க கூடாது. அவர்களால் மீனவர்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டது. அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டம் வந்ததும் இந்தியாவிலேயே முதன் முதலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தான் நானும் ரவிக்குமார் அவர்களும் அந்த தொடர்புடைய அமைச்சரை போய் சந்தித்து மீன்பிடிக்க மீனவர்களுக்கு லைசன்ஸ் பெற்றால்தான் மீன்பிடிக்க முடியும் என்கிற ஒரு நிலையை கொண்டு வந்தார்கள்.
ஹலோ ஹலோ, நான் வந்து தான் வந்துட்டு இருக்கேன்.
அதை தடுக்க 1.5 மணி நேரம் நாங்கள் நின்று கொண்டே அந்த அமைச்சரிடத்திலே வாதாடினோம். எங்களை அவர் உட்கார் என்று கூட சொல்லவில்லை. அதன் பிறகு அவர் நாங்கள் சொன்னதிலே உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டு அந்த சட்டத்தை திருத்தி எளிய மீனவர்கள் பாதிக்கப்படாத வகையிலே மசோதாவாக தாக்கல் பண்ணினார் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இயக்கம் எப்போதும் விளிம்பு நிலை மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியும் அத்தகைய பார்வையுள்ள ஒரு மக்கள் நலன் சார்ந்த கூட்டணி என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதனால்தான் ராகுல் காந்தியோடு கைகோர்த்து இந்த இந்தியா என்கிற கூட்டணியை நம்முடைய தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் உருவாக்கி இருக்கிறார். பாஜக அரசை வீழ்த்துவது நாட்டின் மிக முக்கியமான ஒரு தேவை. எனவே உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இதை செய்ய முடியாது.
ஆடியோ
ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பும் இது தேவை.
ஒரு இபி ஜாயின் பண்ணி வச்சு தெரிஞ்சுக்கா.
ராகுல் காந்தி முற்போக்கான ஒரு சிந்தனை உள்ள இளைஞராக இருக்கிறார். நம்முடைய முதல்வர் கலைஞர் பாசறையில் பயின்ற ஒரு சமூக நீதி போராளி. எனவே அவர்களுக்கு நாம் துணை இருப்போம், அவர்களை நாம் வலுப்படுத்துவோம். அதற்கு 40 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். சிதம்பரம் தொகுதி உட்பட உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். சிறப்பான வரவேற்புக்கு நன்றி. வேளிங்கராயன்பேட்டை மக்களின் சின்னம், வேளிங்கராயன்பேட்டை மக்களின் சின்னம் 2 மணிக்கு 2:30 மணிக்கு இங்க வரதா சொன்ன 7:30 மணிக்கு வந்திருக்கிறோம்.
பானை சின்னம்.
5 மணி நேரம் தாமதம். இன்னும் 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 20 ஊராட்சி போகணும்.
பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை வெற்றியின் சின்னம் பானை. மீனவ பெருங்குடி மக்களின்.